அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். 16ன்றது கலை, 16ன்றது இறைவன் கலை. அந்த 16ல் நீ நிற்கும் போது யம பயமே உனக்கு கிடையாது. கடவுளுக்கிட்ட இருக்கும்போது யமனே வர முடியாது, மரணமே உனக்கு கிடையாது. அதனால தான் வள்ளலார் சொன்னார், மரணமில்லா பெருவாழ்வு, மருந்தோ மருந்து நல்மருந்து நம்முள்ளே இருக்கும் மருந்து, கைலை மருந்து, பிறப்பு இறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னார் இல்லையா? அந்த 16 கலையில் நின்னா உனக்கு மரணம் கிடையாது. அதை விட்டு விலகும் போது தான் உனக்கு மரணம். அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இந்த 16 கலையை பெற்று கடவுளோடு ஐக்கியமாகணும் தான் 16ம் பெற்று பெருவாழ்வு. பெருவாழ்வுன்னா அங்கே இருந்தால் தான் பெருவாழ்வு, இங்கெல்லாம் சிறுவாழ்வு தான். அந்த பெருவாழ்வுக்கு நீங்கள் போகணுன்றதுக்காக வாழ்த்துறோம் இல்லையா? இதை 4 பேர் வாழ்த்துன்னு பாப்பா, ஊரில் 4 பேர் வருவான், இவனுக்கு அவனுக்கு எதுவும் ஆகாது இருக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு நோட்டீஸ் வச்சுட்டான், வந்துட்டான். அவன் சொல்லுவான், இவனுக்கு கல்யாணம் நடக்குது பாரு, இவன் பொண்டாட்டி இவங்ககிட்ட இருக்க போதா அப்படின்னுவான். அந்த அபசகமான வார்த்தை அவன் காதுல விழக்கூடாது. மோலாட்டுறான் நேற்று டட் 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 டட்னு. எந்த அபசகமான வார்த்தையும் அந்த தாலி கட்டும்போது அவன் காதுல விழக்கூடாதுன்றதுக்காக மோளத்தாளம் வச்சான். சும்மா முட்டாள்தன்மைகளை அறிவுபூர்வமாக வச்சுக்கிறான் தெரியுமா? இந்த மாதிரிலாம் எவ்வளோ விஷயங்கள். நீ என்ன எந்த நினைப்பு இருக்கிற அவன் பொண்டாட்டி மட்டும்தான் அவனுக்கு தெரியும், வேற எதுவும் அவன் காதுல விழக்கூடாது.
எதையும் நினைக்க விடக்கூடாது அந்த நேரம்.
அடி டம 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 டமன்னு அடிச்சா அவன் என்ன பண்ணுவான்?
கட்டிடுவான். கட்டிட்டு இன்னொன்று சொன்னான் தெரியுமா? எந்த மதத்துலையும் சொல்லாத சிறப்பு இந்து மதம். இந்து மதம் மாதிரி உலகத்தில் எந்த மதத்துலையும் கிடையாதும்மா. மனுஷனாக வாழ்வான் எல்லா மதத்திலையும், இதில் இறைவனாக வாழ்வான் இந்து மதத்தில். அவ்வளோ சிறப்பு வாழ்ந்த மதம். ஒரு தாலி கட்டின உடனே இவன் கல்யாணம் பண்ணியாச்சு, இவன் தான் புருஷன், அவள் தான் பொண்டாட்டி, ரெண்டு பேரும் போக வேண்டியது தானே. காலில் போய் மெட்டி போடுவான். எதுக்கு மெட்டி போடுறான் தெரியுமா?
Pressure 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 அங்கே யூட்ரஸ்க்கு
அக்கு பஞ்சரா? ப்ரெஷரு கிரெஷரு ஏன் சும்மா இருக்கிறோம் காலையில் போடா ப்ரெஷர் வரான்.
யூட்ரஸ்.
அதெல்லாம் கிடையாது. எம்மா என் குடும்ப மானமே உன் கையில் தான் இருக்குது, இனி என் குல தெய்வம் நீ,
மெட்டியை பார்த்து நடமா.
இனி வந்து இந்த மெட்டியை பார்த்து என் குல விளக்க நீ தான்மா நிறுத்தணும். என் குடும்பத்தில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா கருத்து நீ தான், அதான் தாய்க்கு பின் தாரணும். இப்படிப்பட்ட வழிபாடுகள் தவறு கிடையாது. இதை தவறாக சித்தரிச்சுன்னுக்கிறாங்க, நிஜத்தை வச்சுக்கிறான்.
ஆத்மாவுக்கும் ஐயா.
ஆத்மானம் சாமி.
ஐயா பாலகிருஷ்ணன் என் பேர்.
பாலகிருஷ்ணனா?
ஆமாம் ஐயா.
எங்கேருந்து வரீங்க?
பெங்களூர் ஐயா.
பெங்களூர்லேருந்து வரீங்க.
பெங்களூர் ஐயா.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
இப்போ ராமர் பற்றி பேசுங்க ஐயா. இப்போ இங்கே இந்தியா இப்போ அயோத்தியாவில் ராம மந்திர கோயில் கட்டியிருக்காங்க, அதை பற்றியே பேசலையா?
ஆமாம்,
அதை பற்றியே பேசல. இப்போ ராமர் கதை சொன்னீங்க இல்லையா, அதனால தான் இப்போ ஐயா அந்த ராம்லாலா விக்கிரக போட்டிருக்காங்க. அதில் சைடில் 9 அவதாரங்களும் போட்டிருப்பாங்க. அதில் என்ன ஐயா, என்ன ஒரு முக்கியமாக புத்தர் சிலை கூட போட்டிருக்காங்க. புத்தர் வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னவங்க, உங்களை பாருன்னு சொன்னவங்க. எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு அப்படி தான் நினைக்கிறேன். அது கூட அந்த இதுக்கு சேர்த்திருப்பாங்க. இப்போ அடுத்த இன்னொரு அவதாரம் வரும், அது 10வது கல்கி அவதாரம். இப்போ ஐயா சொல்லியிருக்காங்க பின்னாடி இல்லையா, அது 9 அவதாரம் வந்து நீர்லேருந்து மண்லேருந்து எப்போ எப்போ மனுஷன் வாங்கினா அது அதை போட்டு தான் அது அப்படி சொல்லியிருக்கிறது அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ அந்த புத்தர்னு யார்? இப்போ கல்கினா இங்கே தான் இருக்கணும். கல்கினா அது எங்கேருந்து வருதா அவதாரம், இல்லை இங்கே இருக்குதா அது கல்கி அவதாரம்?
கல்கியில் இப்போ 9 அவதாரம், 10 அவதாரம் மொத்தம். 10 அவதாரத்தில் கல்கியும் ஒரு அவதாரம், அது இன்னும் எடுக்கலை. இப்போ இது வரைக்கும் எடுத்தது 9 அவதாரம். அப்போ பார்த்தீங்களா நீங்கள், அவர் வந்து ஒரு யுகம் முடிஞ்ச உடனே இன்னொரு அவதாரம் தோன்றிடுச்சு. அப்போ கிருஷ்ணன் முடிஞ்ச உடனே என்ன ஆயிருக்கணும்? கல்கி வந்திருக்கணும். ஆனால் இன்ன தேதி வரைக்கும் கல்கி வரல. ஏன் வரல அப்படின்னா அதுக்கு தான் அந்த குறியீடை நம்ம பார்க்கணும். கல்கி எதில் வருவார்? குதிரையில் வருவார். குதிரையில் வருவார், கையில் வாளோடு வருவார். நாம் இப்போ பீரங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவர் வரும்போது இதோட தான் வாளோடு வருவார், குதிரையில் வருவார். அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னான்னா, கடல் என்ற ஒன்று கூட அது வந்து அமைதியாக இருக்கும். எது வரைக்கும் அமைதியாக இருக்குன்னா, காற்றுன்றது உள்ளே பூராத வரைக்கும் கடல்ன்றது ரொம்ப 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 அமைதியாக இருக்கும். நீர் கூட காற்றானது புகும்போது அது பிரவாகமாக வெளியேறும். அப்படி வெளியேறும் போது அது எதை குறிக்குன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு செகண்டில் மண்மேடை ஆக்கி மூடி முளைச்சின்னு போயிடும். அது அப்படி ஒரு நாள் வரும்ன்றது தான் கல்கியோட அவதாரம். இதே மற்ற அவதாரங்கள் மாதிரி இங்கே பிறந்து வளர்ந்து வருமானா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த உலக பாரம் தாங்காமல் இந்த உலகமானது ஒரு நாள் மூடி மறைஞ்சிரும். அதை குறிக்கிறதுக்காக தான் இந்த கல்கி அவதாரம். சரிங்களா?
சரி,
அது எவ்வளோ சீக்கிரம் வேணால் வந்துடும். ஏன்னா இப்போவே சீசன் மாதிரி தான் எல்லாமே நடக்குது.
எப்போ வேணாலும் வரும்.
வெயில் காலத்தில் சரியான வெயில் இல்லை, வெயில் காலத்தில் மழை பெய்யுது, மழை காலத்தில் வெயில் அடிக்க வறண்ட பூமி ஆகிடுது. அப்போ எல்லாமே இப்போதுலேருந்தே மாற ஆரம்பிச்சிச்சு. எதுக்காக அப்படின்னா, பிரளயம் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த உலகம் மாற ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த நாள் வர்றது தான் கல்கி அவதாரம். அது ஒரு அவதாரம் மாதிரி நிகழாது.
சரி
இந்த மாதிரி ஒரு நாள் வந்து இருக்கிறது எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்பவும் அந்த உலகத்தை புதுசாக படைக்க ஆரம்பித்தோம். அதை குறிக்கிறதுக்கு தான் சொன்னேன் அதெல்லாம்.
சரி ஐயா, இப்போ ராமரை பற்றி சொன்னீங்க, ஒரே வேலு ஒரே இது ஒரே பொண்டாட்டின்னு.
ஆமாம் ஆமாம்
இப்போ ராமரை வந்து எல்லாருமே பூஜை பண்ணுறது தான் வச்சுருக்கோம்.
ஆமாம்
இப்போ ஊரெல்லாம் இடீ தேசம் ஃபுல்லாக கொண்டாடிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ராமரை குணங்கள் யாரும் பார்க்க மாட்டாங்க, ராமர் பூஜை பண்ணுறது தான் வச்சுக்கோ.
பார்க்க மாட்டாங்க.
இது எவ்வளோ எவ்வளோ சரியா, இது தப்பா?
இது ரொம்ப ரொம்ப தப்பு சாமி.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதுதான் இங்கே தான் நமக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் எங்கே இருக்குன்னா, இந்த ஒரே ஒரு விஷயம் தான். என்ன விஷயம் அப்படின்னா, எல்லா மதமும் அந்த மதம் எதை சொல்லுதோ அதுக்கு தான் சொல்லுவாங்க வேதாந்தம். தெளிவாக தெரியாது போனால் அது எதுன்னா வேதாந்தம். தெளிவாக தெரிஞ்சால் அதுக்கு பேர் சித்தாந்தம். ஏன் அப்படி சொன்னாங்க? தெளிவாக தெரியலனா வேதாந்தம் எப்படிப்பா சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு வேதம் இருக்குது. இப்போ நமக்கு இந்து மதம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு வேதம் ஒரு பகவத்கீதைன்னு வச்சுக்கோங்க. அந்த பகவத்கீதை யாரை சொல்லுது? யாரை சாமி சொல்லுது? கிருஷ்ணரை சொல்லுது, அதானே? அப்போ அது முடிவானா அது முடிவு கிடையாது. இப்போ கிறிஸ்டியானிட்டி பைபிளை சொல்கிறாங்க. பைபிள் எதை சொல்லும்? வேதம் கிறிஸ்துவ தான் கடவுள்னு அப்படி சொல்லும். குரான் என்ன சொல்லும்? அல்லாஹ் தான் கடவுள்னும். அப்போ வேதத்தோட முடிவு எங்கேயோ ஒரு அடையாளத்தில் போய் உட்காருது. ஆனால் இறைவன் எப்படிங்கிறான்னா, இந்த எந்த அடையாளத்துலையும் அவன் சிக்கலை. அடையாளமே இல்லாமல் இருந்தால் தான் அவனுக்கு போய் இறைவன். யாருக்கு அடையாளம் இல்லையோ அவன் தான் எல்லாமாவும் வருவான். கிறிஸ்துவாக இருந்தால் நான் முருகனை நினச்சா வரமாட்டார். பாம்பன் சுவாமிகளே தவம் இருக்கிறார். அவருக்கு ரொம்ப வெறித்தனம் வந்துச்சு. நான் முருகா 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 சொல்லிக்கினே இருக்கிறேன். இந்த முருகன் எனக்கு காட்சியே கிடைக்கல. என்ன பண்ணலாம்? வைராகமாக ஒரு முடிவு பண்ண போகிறேன். சுடுகாட்டில் ஒரு குழியை தோண்டிட்டேன். அந்த குழிக்குள்ளே நான் உட்கார போகிறேன். என்னை மேலே போட்டு மூடிடுங்க. முருகா வந்து என் குரல் கொடுக்காம அந்த குழியிலேருந்து நான் வெளியே வரமாட்டேன்.
புரியுதுங்களா? அப்படி போய் உள்ளே போய் உக்காந்துறாரு. மேலே மூடிட்டாங்க. இவருக்கு ஒரே நினைவு, முருகன் வரணும். முருகன் பார்த்தான், இவன் இதுக்கு மேலே நம்மளை விட மாட்டான் போல, இது என்ன பண்ணுறான். அது வரைக்கும் வராத முருகன் பாம்பனோட வைராக்கியத்தால சுடுகாட்டில் வந்து காட்டு, வெளியே வந்துடுறா பாவி, உன்னை கொன்ன பாவம் எனக்கு வரப்போகுதுன்னு முருகன் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாம்பன் சுவாமிகள் அந்த குழியிலேருந்து வெளியே வராரு. சரி, பாம்பன் சுவாமிகளை முருகா முருகானோடனே முருகன் வந்துட்டாரு. அவர் அல்லா அல்லா நீந்தா அல்லா வந்துருப்பாருங்க. ஏன்? இறைவனுக்கு வடிவம் இல்லை. யார் யார் எப்படி எப்படி கூப்பிட்றாங்களோ அப்படி எப்படி இறைவன் வருவான். இதுக்கு தான் சித்தாந்தம் தேவை. வேதாந்தம் ஒரு அடையாளத்துக்குள்ள நம்மளை சிக்க வைக்குது. சித்தாந்தம் அடையாளத்தெல்லாம் உடைச்சி எடுத்து இறைவன் பிரம்மாண்டமா இருக்கிறான்பா. நீ எப்படி கூடாலும் அப்படி வருவான். கிறிஸ்து தான் கடவுள்னா கிறிஸ்துவாவே வருவான், புள்ளையார் கடவுள்னா புள்ளையாராவே வருவான். ஏன்? தனக்குன்னு ஒரு உருவம் இல்லை அவனுக்கு. நீக்க மரம் நிறைஞ்சிருக்கிறான்னு நாம தான் பேசுகிறோம். ஆனால் அடையாளத்தை மாத்திரம் நம்மளால் அங்கீகரிக்கவே முடியல. நான் கும்பிட்ற கடவுள் இது இப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஒரு அடையாளத்தில் சிக்கிக்கிறோம். ஆனால் இறைவன் அடையாளத்துக்குள்ளே வந்துட்டானா அவனுக்கு பேர் இறைவன் இல்லை. அவனோட வடிவத்தை தான் நம்ம கும்பிட்றோம், இறைவனை கும்பிடவே இல்லை. இதை மதம் சொல்லவும் இல்லை. இப்போ எங்கே நாம் வேறுபடுறோம்னா, எந்த மதமும் பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் அது ஒன்று தான். அதை சொன்னால் அதுதான் முடிவு. ஆனால் நமக்கு முடிவே கிடையாது. சாமி கும்பிட்றியா, சிவன் தான் கடவுள்ன்றியா, முருகா தான் வச்சு கும்பிட்டுக்கோ, எவ்வளோ நாளைக்கு கும்பிட்டுருவ பார்த்துடலாம் அப்படின்னு என்ன பண்ணுறான். இங்கே நடக்கக்கூடிய விஷயமே நமக்கு வேற ஒரு டைமென்ஷனை காட்டும். இவ்வளோ நாள் கும்பிட்றோமே, ஒரு நாளாவது அவர் நம்மக்கிட்ட பேசினாரா, ஏன் பேசலை? அவர் தான் கடவுள்னா நான் என்கிட்ட பேசணும்ல, ஏன் பேசலை அப்படின்னு நமக்குள்ளே நம்ம ஒரு கேள்வி வரும். யாரை உருவாக்குனானா நம்ம மதமே அப்படி ஒரு கேள்வியை உருவாக்கி நீ மதத்தை தாண்டி போடான்னு நமக்கு அலோட் பண்ணுது. இதை யாருமே பண்ணலை. நமக்கு அந்த சுதந்திரம் கொடுத்து நீ மதத்தில் மட்டும் நிற்காத, இந்த மதத்தை தாண்டி போடா, அங்கே தான் இறைவன் இருக்கிறான் அப்படின்றாங்க. அதுதான் என்ன சொல்கிறாரு இப்போ பத்ரிகிரி அதான் சொல்கிறாரு, சச்சமய பேதமெல்லாம் தான் வகுத்து. உலகத்தில் இவ்வளோ மத பேதம்லாம் எதுக்குடா வகுத்துனா, வகுத்தது வாழறதுக்கு மட்டும்தான், அடையிறதுக்கு அங்கே வழியே கிடையாது. அப்போ அடையணும்னா என்ன பண்ணோம்னா, சச்சமய பேதமெல்லாம் தான் வகுத்து பின்னும் ஒரு உட்சமயம். எதே இந்த மதத்தை தாண்டி இன்னொரு சமயம் ஒன்று இருக்குதுடா, அங்கே தான்டா நான் இருக்கிறேன்றார். அங்கே மதம் இல்லை, வடிவம் இல்லை, நான் இருக்கிறேன் அங்கே. உனக்கு உண்மையிலே வேட்கை இருந்தால் மதத்தை தாண்டி வான்னு மதமே சொல்லுது. நீ மதத்தை தாண்டி போப்பா, நீ இதுக்கு மேலே இங்கே இருக்காத. ஏன்னா உனக்கு கேள்வி வந்துச்சு, மற்ற யாருக்கும் கேள்வி கேட்குற உரிமை கிடையாது. நாம் ஓந்து ஓந்து கும்பிடவும் முடியும், இதை ஏன் செய்கிற, இது தப்பான்னு கேள்வி கேட்கவும் முடியும். அப்போ யாருக்கெல்லாம் கேள்வின்னு ஒன்று உதயமாச்சோ, யாருக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை உதயமாச்சோ, அவங்களுக்கு தான் இந்த வழி, எதே யோகம். ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் கோயிலுக்கு விடை கிடையாது, பாடத்தில் தான் விடை கிடைக்கும். சரிங்களா?
இதுதான் சாமி உண்மை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.